எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மண் சுருதி சிக்னல் அப்படின்னா தெரியாத ஆட்களே கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. லக்ஷ்மண் சுருதி சிக்னலிருந்து கிண்டியில், அதாவதுங்க கிண்டியில் இருக்கக்கூடிய திரு.வி.க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்னா நிச்சயமாக தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பாப்புலரான ஏரியா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். குறிப்பாக சொல்லணும்னா சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேயே மிகப்பெரிய எஸ்டேட் அதுதான். இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்டு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இப்போ அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்திங்கன்னா எண்பது அடி ரோடுங்க அது. இந்த எண்பது அடி ரோட்டில் இடத்தோட ஃப்ரண்டேஜ், அதாவது லேண்டு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிங்க. இடத்தோட டைமென்ஷன், லேண்டோட டைமென்ஷன், அதாவது நீள அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு நாற்பது. இந்த இடத்தோட மொத்த square feet, total square feet பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சதுரடிங்க. இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எண்பது அடி ரோட்டில் இருக்குதுங்க, ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில். அதே மாதிரி பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குது. இடத்துக்கு பேக் சைடும் இருபது அடி இருபது அடி ரோடு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டு வழியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் சதுரடியில் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு ஆயிரம் சதுரடியில் ஒரு கம்பெனிக்கு வாடகைக்கும், ஒரு ஐநூறு சதுரடியில் வாடகைக்கு விட்டுக்கிறாங்க. இந்த இடத்தோட இடத்தோட இருக்கக்கூடிய இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெசண்ட்டாக மாதந்தோறும் எண்பதாயிரரூபா வந்து ரெண்டல் இன்கம் வந்து வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியும், கிண்டி கிண்டியில் இருக்கக்கூடிய திரு.வி.க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் கிரவுண்ட் அங்கே எவ்வளோ போகுதுன்னு கண்டிப்பாக எங்களை விட அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுங்க. அந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து சேல் பண்ணுறதுக்கே வந்து வாங்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. ஆனால் இடம் விற்கிறதுக்கு தான் வந்து ஆட்கள் ஆட்கள் வந்து கம்மியாக இருக்காங்க. இந்த இடம் வந்து ரெண்டு ஃபேஸிங்கில் வந்து இருக்குதுங்க. எண்பது அடி ரோட்டில் ஒரு ஃபேஸிங்கு, இருபது அடி ரோட்டில் ஒரு ஃபேஸிங்கு, ஃப்ரண்ட்டு பேக்கு. எண்பது அடி ரோட்டில் இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கு.
இந்த இடத்துக்கு பேக் சைடு இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கு. நார்த் ஃபேஸிங்கில் இருபது அடி ரோடு, எண்பது அடி ரோடு இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசலுங்க, தெற்கு பார்த்த பிளாட்டு. நீங்கள் எது கன்ஃபியூஷன் பண்ணிக்க ஆகிக்க வேணாம். இவர் வந்து இந்த இடத்துல உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட ரேட் என்னவோ அதை மட்டும் தான் சொல்கிறாங்க. அதை வாங்குறவங்க ஏதாச்சும் பில்டிங் இது கட்டணும் அப்படின்னா, பில்டிங் கட்டுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ரெண்டல் இன்கம் வரணும் அப்படின்னா அவங்க இருக்கிறவங்க அப்படியே வாடகை கொடுக்கட்டும். அப்படி இல்லை நாங்கள் வந்து வெக்கெட் பண்ணிவிட்டு டெமாலிஷ் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பில்டிங் கட்டிட்டு கூட நாங்கள் வாடகைக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடத்தோட விலை வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு இடத்தோட உரிமையாளர் சொன்னது நாலரை கோடி ரூபாய்ங்க. கிண்டியில் இருக்கக்கூடிய திரு.வி.க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பர்ட்டியை பற்றின பதிவு வந்து நம்ம இதில் போடுறது, நம்ம யூடியூப் சேனலில் போடுறதில்ல. டைரெக்டாக ஓனர்கிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு தயவுசெய்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃபை வந்து இடம் காட்டுறதுக்கு அனுப்பிச்சி வரோம், இடத்த காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக வந்து ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். கண்டி நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக இடத்த வந்து பத்திரம் பதிவு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து ரேட்டை வந்து குறைச்சி கண்டிப்பாக வந்து ஓனர் வந்து தரதாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குறைப்பாருங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தயவு செஞ்சு டிலே பண்ணாதீங்க. இந்த பதிவை பார்த்த உடனே வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.